ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல். அதில் சிந்திக்க புக்கில் பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 66இல் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஒரு நேர்கோட்டில் அமைந்த மூன்று புள்ளிகளை கொண்டு முக்கோணம் வரைய இயலுமான்னு கேட்டுக்கிறோம். இது பாருங்கள், ஒரே நேர்கோட்டில் அமைந்த மூன்று புள்ளிகள்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், ஒரு இது நேர்கோடுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு நேர்கோடு, இதில் மூணு புள்ளி, இது 1, இது 2, இது 3. ஏ பி சி முக்கோணம் அமைய இயலுமா? இயலாது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இயலாது. ஏன்னா காரணம் பாருங்கள், ஏனெனில் முக்கோணத்தில் இரு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவிற்கு சமமாக இருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? ஒரே நேர்கோட்டில் மூணு புள்ளி வச்சிங்கன்னா அதில் முக்கோணம் வரைய முடியாது. அதுக்கு தான் இது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், சிந்திக்க உங்களை புக்கில் பேஜ் நம்பர் 72இல் இந்த ஒரு கொஷின் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் இரண்டு பெரிய பக்கங்களின் வித்தியாசம் மூன்றாவது பக்கத்தை விட குறைவாக இருக்குமான்னு கேட்குறாங்க. இருக்கும். ஏன்னா பாருங்கள், இரண்டு பெரிய பக்கங்கள்னு சொல்கிறாங்க. இரண்டு பெரிய பக்கங்கள் நீங்கள் கழிச்சிங்கன்னா அதோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது பக்கத்தை விட குறைவாக தான் இருக்கும். இது பாருங்கள், மூணு பக்கம் இருக்குது, 1 8, 1 7, 1 6ங்களா? அப்போது ரெண்டு பெரிய இதுங்களா? அப்போது 8ல் 7 கழிச்சிங்கன்னா 1. அப்போ பாருங்கள், மூன்றாவது பக்கத்தை விட இது குறைவாக தானே வருது வித்தியாசம். அதுதான் சொல்கிறாங்க குறைவாக இருக்குமான்னு கேட்குறாங்க. அப்போ இருக்கும்னு நம்ம எழுது. அப்போ பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் இரண்டு பெரிய பக்கங்களின் வித்தியாசம் மூன்றாவது பக்கத்தை விட குறைவாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது சிந்திக்க பாருங்கள். பேஜ் நம்பர் 73 உங்களுக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள். ஒரு செங்கோண முக்கோணத்தில் மற்ற இரு கோணங்களின் எந்தெந்த அளவுகளை பெற்றிருக்கலாம் கேட்குறாங்க. செங்கோண முக்கோணம்னா ஒன்று 90 டிகிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு கோணங்கள் எவ்வளோ இருக்கும்? 90 டிகிரிக்குள்ளே இருக்கும். அது ரெண்டுமே குறுங்கோணங்களாக இருக்கும். அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள். மற்ற இரு கோணங்கள் 0 டிகிரிக்கு மேல் 90 டிகிரிக்குள் எந்த அளவையும் பெற்றிருக்கலாம். அவற்றின் கூடுதல் 90 டிகிரி ஆக இருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.